அன்பார்ந்த திருவண்ணாமலை புத்தக திருவிழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அன்பிற்குரிய திருமிகு தர்பகராஜ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்பு நிகழ்த்திய மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன் அவர்களே, நிகழ்ச்சியிலே தொடக்க உரை நிகழ்த்திய பப்பாசினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய திருமிகு எஸ் கே முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி சி என் அண்ணாதுரை அவர்களே, நிகழ்ச்சியிலே மிக அற்புதமாக மொழி வரலாறை மிக சிறப்பாக எடுத்துரைத்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் சுதாகர் ஐபிஎஸ் அவர்களே, திட்ட இயக்குனர் டாக்டர் மணி அவர்களே, திருவண்ணாமலை மாநகராட்சியுடைய துணை மேயர் தம்பி ராஜாங்கம் அவர்களே, நன்றி சொல்ல இருக்கிற மாவட்ட நூலக அலுவலர் திருமதி வள்ளி அவர்களே, என்னோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய நெடுநாளைய நண்பர் எழுத்தாளர் பாபா செல்லதுரை அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே, நண்பர் பன்னீர் அவர்களே, தம்பி விஜயரங்கம் அவர்களே, மங்களம் பிரபாகரன் பெரியவர் இந்திராஜன் அவர்களே, மெய்யூர் சந்திரன் அவர்களே, டபிள்யூ ஆறுமுகம் அவர்களே, தம்பி கண்ணதாசன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, கலை நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி பரிசுகளை பெற்றிருக்கிற என் பெயரில் நடைபெறுகின்ற மகளிர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய அதனுடைய தலைமை ஆசிரியர், ஏனைய அன்பு செல்வங்கள், வர்த்தக பெருமக்கள், இந்த அரங்கத்தில் இடம்பெற்றிருக்கிற பதிப்பாளர்கள், பாசமுள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தக அரங்கம் என்பது இன்னும் பத்து தினங்களுக்கு இங்கே பல்வேறு நிகழ்வுகள் மத்தியில் அந்த புத்தக கண்காட்சி இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த பத்து தினங்களிலும் சிறப்பான உரை நிகழ்த்துகிற எழுத்தாளர்களை பட்டியலிட்டு இந்த அழைப்பு இதழ் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எழுத்தாளர் சல்மான், டாக்டர் ஜெயரஞ்சன், எழுத்தாளர் காதர் ஷா, அருமை நண்பர் எழுத்தாளர் பவா செல்லதுரை, அதே போன்று அன்பு மனுஷபுத்திரன், சைலஜா, அழகிய பெரியவன், அகர முதல்வன் நெல்லை ஜெயந்தா, கிருஷ்ணமூர்த்தி, கடற்கராய் மத்தவிலாஸ் ஐயங்க Angatham, Balamurugan, S P K Karuna, Vetrimurasu Bharathi Krishnakumar, இப்படி பல்வேறு வெற்றிமுரசு பாரதி கிருஷ்ணா போன்ற பல்வேறு எழுத்தாளர்கள் அன்றன்றைய தினம் இங்கே நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உரை நிகழ்த்துவதற்கு, உரை வீச்சை வெளிப்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். இதை திருவண்ணாமலை பெருமக்கள், திருவண்ணாமலை மாவட்ட பெருமக்கள் அத்தனை பேரை நீங்கள் சுவைத்ததன் மூலமாகத்தான் வாழ்க்கையிலே ஒரு உருவ விரிவான எண்ணங்களை நீங்கள் அடைய முடியும். இந்த மேடைக்கு வந்த உடனே எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி. பொதுவாக மாவட்ட நிர்வாகத்தில் பல பேர் அங்கம் பெற்றிருந்தாலும் கூட அதை முதன்மையாக முதன்மைப்படுத்துபவர்களை மூன்று பேரை முதன்மைப்படுத்துவார். ஒட்டுமொத்த நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அடையாளப்படுத்துவதும், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அடைய அடையாளப்படுத்துவதும், துறையிலேயே முதன்மை துறையாக இருக்கிற வருவாய்த்துறையை மாவட்ட வருவாய் அலுவலர் மூலமாக அடையாளப்படுத்துவது என்பது அரசினுடைய ஆணை. ஆனால் என்ன பெருமை என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், இந்த மாநிலம் முழுவதும் சுற்றுகிற ஒரு அமைச்சர் நான். வருவாய் மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முப்பத்தி எட்டுக்கும் இருக்கிற ஒரு வருவாய் மாவட்டம். ஒரு ஒரு வருவாய் மாவட்டத்திலும் என் துறையின் சார்பாக ஆய்வை மேற்கொள்கிற ஒரு பணி எனக்கு இருக்கிறது. அப்படி நான் ஆய்வை மேற்கொள்ளுகிற பொழுது பல மாவட்டங்களிலே தமிழராக இருந்தாலும் கூட அந்த தமிழனுடைய வெளிப்படுத்துகிற முறை, வாழைப்பழம் என்று சொல்வதற்கு பதிலாக வாழைப்பழம் என்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன்.
சொல்லுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக சொல்லுங்கள் என்று சொல்லுகிற அந்த உச்சரிப்பை நான் பார்க்கிறேன் மேடையில். ஆனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். என்னுடைய மாவட்டத்தில் மிக மிக சிறப்பாக படிப்பாளியாக இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை நமக்கு தந்ததற்காக உள்ளபடியே நான் முதலமைச்சருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கும் ஒருபடி மேலே படித்தது மருத்துவமாக இருந்தாலும்